Shreevarma Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஆரோக்கியம் சார்ந்த நிறைய தகவல்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் அடுத்த கட்டமாக ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துக்கான புத்தாண்டு பலன்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் வரப்போகுது. உங்களுடைய ஆதரவு எப்பவும் போல் இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
பெரிய சக்ஸஸ் கண்டிப்பாக உண்டுமா. எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புள் திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு லவ் மேரேஜ் தான் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சூப்பராக இருப்பீங்க. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, நைன்டி ஃபைவ் பர்சன்ட் செம்மையாக இருக்கீங்க, தைரியமாக இருங்க. தாய் வழி உறவினர்கள் மூலியமா டப்பு வரக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ஸோ மகரத்தில் பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனைன்னு நான் பார்க்கறது வந்து
அடுத்ததா மகர ராசிக்காரர்களுக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு? நினைத்த காரியங்கள் எல்லாமே கை கொடுமா? திருமண யோகம் இருக்கா? காதல் வெற்றி பெறுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜாக் பாட்னா மகரம் தான், அதில் நோ டவுட். ஏன்னா முழு குரு பார்வை. இப்போ நம்ம நீங்கள் வந்து எங்களோட எதிர்த்து வீடுன்னு நினச்சிக்கோங்க. எங்கள் வீட்டிலேருந்து நான் டோர் ஓப்பன் பண்ணேன்னா எந்த வீடு ஃபஸ்ட்டு தெரியும்?
எதிர்த்த வீடு.
உங்கள் வீடு தான் தெரியும், கரெக்டாக?
ஆமா.
அந்த மாதிரி குருவுடைய பார்வை முழு பலம் டைரெக்டாக வந்து மகரத்தின் மேலே விழுகிறது. குரு பார்வை பெற்றாலே லைஃப் வந்து மாறுறது கண்கூட பார்க்கலாம். ஃபினான்ஸுக்கு பிரச்சனை கிடையாதுங்க, பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, லக்குக்கு பிரச்சனை கிடையாது. பெரியவங்க நம்மக்கிட்ட கௌரவமாக நடந்துப்பாங்க. எல்லா பெரியவங்களும் நம்ம கூட பயங்கர நட்பாகவும் இருப்பாங்க. மெயினாக வந்து கல்யாணத்துடைய பிரச்சனை பிரச்சனைகள்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். இரண்டாம் குழந்தை ஆகணும்னா இப்போ கண்டிப்பாக குழந்தை ஆகும். சாட்சாத் உங்கள் அம்மாவே மறுபடியும் பிறப்பா, உங்கள் அம்மாவுடைய அம்மாவே மறுபடியும் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. லட்சணமாக இருக்கக்கூடிய நிலைமை. லட்சணம்னா என்ன அர்த்தம்? பார்க்கறதுக்கு வந்து அழகாக பெயிண்ட்லாம் பூசிட்டு இருக்கிறது லட்சணம் கிடையாது.
லஷ்
இயற்கையாகவே அந்த உடம்புல மாறக்கூடிய ஹார்மோன்ஸ்னால உங்கள் முகத்துல லட்சணம் வருதா, அதுதான் கல்யாண பிராப்தம். அந்த லட்சணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக மகரத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள். ஹெல்த் is ஃபஸ்ட்டுங்க. மகரத்தில் பிறந்த பல பேருக்கு அந்த ஹெல்த் பிரச்சனை நிவர்த்தி ஆகும். மானசீகமாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். தேவையே இல்லாத பயம் நிவர்த்தி ஆகும். மரண பயம் என்னமோ ஆயிடும், பேசினா வெடிச்சிடும், அஞ்சு நிமிஷத்துல பாம்பு அடிக்கிற மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் பயந்துட்டே இருப்பான். மனசு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இதெல்லாம் காணாமல் போயிடும். இருபத்தி நாலு மணி நேரம் உழைச்சுட்டே இருக்கிற ஒரே ராசி மகரம் தான். அவங்களால பத்து நிமிஷம் கூட அமைதியாக இருக்க முடியாது. அதில் மகரத்தில் பிறந்த பல பேருக்கு புது வியாபாரம், புது தொழில், புது அந்தஸ்து, வெளியூரில் பிரான்ச் போடுறது, உங்கள் மனைவியுடைய அதாவது பெரிய ஒரு பணம் வந்து சேர்றது மனைவி வீட்டிலேருந்து, இல்லைன்னா கணவர் வீட்டிலேருந்து வரக்கூடிய சொத்துக்கள், பஞ்சாயத்துக்கள், லேண்டு, இதெல்லாம் வந்து சேரக்கூடிய வயல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோட்டந்தோறும் அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் பொதுவாக மகரத்துக்கு மிக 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 அதிகமாக இருக்குது. ஒரு ஸ்கூல் உங்கள் மனைவி பேரில் ஆரம்பிக்கலாம், ஒரு காலேஜ் உங்கள் மனைவி பேரில் ஆரம்பிக்கலாம், உங்களுக்கு ப்ரொஃபஸர் உத்தியோகம் கிடைக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தார்மீகமாக இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டது கிடைக்கலன்னா இப்போ நடக்கும். இப்போ உங்களுக்கு மரியாதைலாம் தானாக வரும். யாரும் போய் கஷ்டப்பட்டு இது நடக்குமா அது நடக்குமா எப்படி நடக்கும்னு கண் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தானாக பல விஷயங்கள் வந்து மகரத்துக்கு நடக்கிறது கண்கூடாக பார்ப்போம் நம்ம. அதில் மெயினாக நான் பார்க்குறது என்ன, மகர ராசி நண்பர்களுக்கு அதிகமான பணிச்சுமை அது குறையும். ஓவர்லோடு, நாலு பேர் பண்ணுறதா ஒத்தம் பண்ணுவான். நைட்டு பத்து மணிக்கு பதினோரு மணி வரைக்கும் உட்காந்து வேலை செய்யுது, அதெல்லாம் கிளியர் ஆகிடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிரெடிட் பேலன்ஸ்லாம் கிளியர் ஆகிடும். நிறைய பேருக்கு மானசீகமாக இருக்கக்கூடிய மன உளைச்சல் கிளியர் ஆகிடும். ஸ்கியாட்டிக்கா, கிட்னி ஸ்டோனு, அடிவயிறு பாதிப்பு எல்லாம் கிளியர் ஆகிடும். இப்போ நிலமை வந்து fitness only is your goal. நல்லா வாக் பண்ணுவீங்க, கால் வலி கை வலி எல்லா சமாச்சாரம் கிளியர் ஆகிடும். பணம் வந்து பல வகையில் வந்து சேரும்னு சொல்லலாம். மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. உட்கார்ந்த இடத்துல சம்பாதம் வந்து வந்துட்டே இருக்கும். நீங்கள் உட்காந்துருந்தாலும் பணம் வரணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தை இப்போ நீங்கள் ரீஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் மகரத்துக்கு தாராளமாக ஏற்படுகிறது அப்படிங்கிறது ஒரு நன்மையான விஷயம். மனசில் ஒரு பக்குவ நிலை வந்து சேரும், செல்வாக்கு உயரும். நீங்கள் ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா பத்து பேர் எந்திரிச்சு உங்களை நமஸ்காரம் பண்ணுவாங்க, கும்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து இப்போது இந்த பஞ்சாயத்து தலைவர் மாதிரி எட்டுப்பட்டி ராசாங்கிற மாதிரி அப்படியே மகரம் அப்படியே லைஃப்பில் மாறுறது அப்படியே மண் கண் கூட பார்க்கலாம். ஏப்ரலுக்கு அப்புறம்லாம் உங்களை நோ சான்ஸ், கடி கையில் பிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி அந்த பார்வை பலத்தில் வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய நிலைமைகள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு டைரெக்டாக பார்வை பலம் இருக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்கள் தம்பி மேலே உங்கள் அண்ணன் மேலே இருக்கக்கூடிய பார்வை பலம் உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கறது. அப்போ என்ன அர்த்தம்? ஃபேமிலி எல்லாமே ஒன்று சேர போகிறது, அது உங்களால். அந்த பஞ்சாயத்துகள் எல்லாம் முடிய போகிறதுங்கிறது ஒரு பெரிய சமாச்சாரம். ஸோ மகரத்தில் பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனைன்னு நான் பார்க்குறது வந்து ஓவர்லோடு. அது கிளியர் ஆகும். என்ன பேசினா தப்பாக இருக்குது, இதை பேசினா குத்தமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் எல்லாமே அகலும். ஸோ நேர்மறையாக பல காரியங்கள் நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்புகள் மட்டுமே கூடி இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். அதில் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு மெயினாக சிவனே உங்க கூட இருப்பான். சிவனுடைய தொண்டு செய்து இருக்கக்கூடிய ஃபேமிலிஸில் பல பேர் இன்னைக்கு டேட்டில் பார்த்தீங்கன்னா யூகேல பெரிய ஆட்களாக ஆட்சி அமைக்கக்கூடிய பொறுப்புலேயே போய் உட்காந்துருக்காங்க. சிவன் தொண்டு செய்வது சாதாரணமான விஷயம் கிடையாது. அங்கே போய் இருக்கிறத மட்டும் கூட்டி பெருக்குனா போதும், வம்சமே விருத்தியாகும். வம்சத்தில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் விருத்தியாகும். இப்போ தனுசுல பிறந்த பல பேருக்கு வந்து வாழ்க்கைங்கிற ஒரு விஷயத்துல இருக்கக்கூடிய அந்த கேள்விக்குறி காணாமல் போகும். வாழ்க்கை அமையும். நிறைய பேருக்கு தொழில் அமையும். பெரிய அளவுக்கு பொருள் பொறுப்புகள் தேடி வரும், ப்ரமோஷன் வரும், நீங்களே பாஸாக மாறக்கூடிய பிராப்தம் ஏற்படும். மகரத்துக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் பாயிண்ட் ஃபென்டாஸ்டிக்காக மாறக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுறது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் லைஃப்லேயே ஏற்படும். ஃபஸ்ட்டு இடம் மாறும், வீடு கண்டிப்பாக மாறக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தாய் வழி உறவினர்கள் மூலியமாக டப்பு வரக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ரெண்டாவது உடம்புல இருக்கக்கூடிய பிபி, சுகர், கொலஸ்ட்ரால், மெயினாக சுகர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னா அது கிளியர் ஆகும். எந்த விஷயத்தை நீங்கள் இவ்வளோ நாள் மறைச்சு மறைச்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ அந்த விஷயத்தை இனிமேல் மறைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. போல்ட்டாக நின்று அடிக்கக்கூடிய பிராப்தம்ங்கிறது திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கப்படுது. எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புள் திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு லவ் மேரேஜ் தான் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சூப்பராக இருப்பீங்க. உங்கள் மனசுக்கு உங்கள் சோலுக்கு யார் கரெக்டோ கனெக்டோ அவனை தான் பார்ப்பீங்க, அந்த பொண்ணை தான் பார்ப்பீங்க, நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி மகரத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஸ்டார் நட்சத்திரம்னா அவிட்டம். அவிட்ட நட்சத்திரக்காரங்க வந்து லைஃப்பில் இவ்வளோ நாள் அச்சீவ் பண்ணாத பல காரியங்கள் இப்போ அச்சீவ் பண்ணுவாங்க. புதுசாக ஒரு கம்பெனி கைக்கு வரும், புதுசாக ஒரு டிபார்ட்மெண்ட் கைக்கு வரும், தொழில் நிறுவனம் நீங்களாக ஓனாக எடுத்து ஆரம்பித்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மனைவிக்கு ஏற்படக்கூடிய ஹெல்த் இஷ்யூ சார்ட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு விதானத்தை கண்டுபிடிச்சிருவீங்க. You know how to sort out the issue. அதே மாதிரி உங்கள் கீழே நிறைய பேர் வந்து வேலை செய்யக்கூடிய பிராப்தம், ஏஜென்சி மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை எடுத்து நீங்கள் நடத்தக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மனக்கவலை அப்படிங்கிறது பசங்களோட லைஃப். அந்த பசங்களோட லைஃப் பற்றி பெருசாக திங்க் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. குரு பார்வை தான் உங்கள் வீட்டில் கெட்டி மேளம் கொட்டும், அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு திருமணமாகும். தைரியமாக லைஃப்பில் வந்து முன்னேற்ற பாதையை மட்டுமே பார்க்கக்கூடிய நிலைமைகளில் அவிட்ட நட்சத்திரக்காரங்க இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு எந்த கவலையும் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நினச்ச எல்லா காரியங்களும் தாராளமாக நம்பிக்கையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்லபடியாக நடக்குங்கிறது நம்ம டவுட்டே இல்லாமல் சொல்லலாம். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, நைன்டி ஃபைவ் பர்சன்ட் செம்மையாக இருக்கீங்க, தைரியமாக இருங்க.
Okay sir. மகர ராசிக்காரர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செல்ல வேண்டிய கோவில், வழிபட வேண்டிய தெய்வம்?
மிருதங்க சைலேஸ்வரி அப்படின்னு சொல்லி ஒரு தெய்வத்துடைய கோவில் இருக்குது. நான் சொல்கிறது கேரளாவில் இருக்குது. அங்கே போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வர்றது. நான் சொல்லக்கூடியது மெயினாக முடிஞ்சால் திங்கக்கிழமை நைட் அங்கே தங்கிட்டு செவ்வாய்க்கிழமை காத்தால தரிசனம் பண்ணிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதில் மெயினாக வந்து போர்க்கழி அப்படின்னு ஒரு போர்டு போட்டிருப்பாங்க அந்த இடத்துல பார்த்து. அதில் வந்து ஒரு தட்சிணை மாதிரி கொடுத்து அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு வர்றது பெரிய மாற்றத்தை அவங்க லைஃப்பில் அவங்க பார்ப்பாங்க. பெரிய சக்ஸஸ் கண்டிப்பாக உண்டுமா.
நண்பர்களே, பன்னெண்டு ராசிக்கான புத்தாண்டு பலன்களை பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய தகவல் வந்து வர இருக்குது. இதே போன்று வேறொரு ஆன்மீக தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அனைத்து நோய்களுக்குமான குணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ். ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.